Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை Rotary Club of Cotton City சார்பில் தாய்ப்பால் வங்கி அறிமுகம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, Rotary Club of Cotton City இணைந்து ஸ்ரெனிக் ஜெயந்திலால் பாஃப்னா சாந்தி நிகேதன் சில்க்ஸ் சார்பில் தாய்ப்பால் வங்கி கோவை பச்சாப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஊரக மருத்துவ மையத்தில் துவக்கப்பட்டது. இந்த சேவை தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்டது. தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகள் மற்றும் தாய்ப்பால் இல்லாத தாய்மார்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பாலூட்டும் தாய்மார்களை ஊக்குவிக்கவும் பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்கவும் இந்த தாய்ப்பால் வங்கி சேவை தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ டி லட்சுமி நாராயண சுவாமி தலைமை வகித்தார். கௌரவ விருந்தினர்களாக RS Maruti, Trishla Jain, Ajaykumar Gupta, Tarunkumar Ranga, Krishna Samanth, Prasanna Kothari, doctor Neethika பிரபு ஆகியோர் முன்னிலையில் இந்த தாய்ப்பால் வங்கி தொடங்கப்பட்டது. பச்சாப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஊரக மருத்துவ மையத்தில் அமைந்துள்ள தாய்ப்பால் வங்கி 24 மணி நேரம் செயல்படக்கூடிய வசதி பெற்றது. தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகள், தாய்மார்கள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு இங்கிருந்து தாய்ப்பால் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நெக்டார் ஆஃப் லைஃப் தாய்ப்பால் வங்கி இன்று வரை 9 லட்சம் மில்லி மீட்டருக்கு மேல் பாலை சேகரித்து கோவை மற்றும் கொங்கு மண்டலத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு சுமார் 8.5 லட்சம் மில்லி லிட்டர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது.
வந்து கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பச்சைப்பாளையம் யூனிட்ல இருக்கோம். இங்கே வந்து நம்ம second ATM, that is Mother's Milk Bank, அம்மா தாய்ப்பால் ஓட ATM இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் சென்டர் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது. அங்கே வந்து நம்ம மதர்ஸ் டோனர்ஸ் வந்து மில்க் கொடுக்குறாங்க. அங்கே பேஸ்டரைஸ் பண்ணிட்டு அப் டு 6 மந்த்ஸ் நம்ம -18 டிகிரியில் பேஸ்டரைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கே வைக்க முடியும். தேவையான மதர்ஸ், that is குழந்தைங்களுக்கு யார் வந்து அவங்க மதர்ஸ் டெலிவரியை தவறிட்டாங்க, இல்லை கேன்சர் இதாக இருக்காங்க, ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, இல்லை அவங்க மதருக்கு வந்து லாக்டேட் ஆகலை மில்க்கு, அவங்க வந்து அங்கே வந்து தேவையான டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்க முடியும். And it is free of cost. அங்கே வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது. இப்போ அதுக்காக தான் அது பேஸ் பண்ணி இங்கே ATM, ஏன்னா நல்லா அங்கே டிமாண்ட் வந்துட்டு இருக்கிறனால நாங்கள் ஒவ்வொரு சென்டர்லையும் இப்போ ATM மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். அதில் இது செகண்ட் ATM. இந்த ATMல வந்து இங்கே இருக்கிற சரௌண்டிங் ஏரியா ஒரு 30-40 வில்லேஜஸ்க்கு கம்ப்ளீட் வந்து கம்ப்ளீட்டாக கேட்டர் ஆகும். இங்கே வந்து எங்களுக்கு மெயின் வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட நல்லா சப்போர்ட் இருக்குது. அவங்க வந்து நம்மளுக்கு நல்லா இதெல்லாம் ஃப்ரீயாக டோட்டலாக கொடுக்கறனால நம்ம அடுத்த சென்டர்ஸும் சப்போஸ் எக்ஸ்ட்ரா மில்க் இன்னும் இருந்துகிட்டே இருந்தால் அடுத்த சென்டர்ஸும் அடுத்த ஏரியாவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
எம்எல் பண்ணியிருக்கோம். இந்த 1 மில்லியன் எம்எல்னு சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கு. பட் ஒரு டைம் ஒரு குழந்தைக்கு ஃபீடு வந்து 10 எம்எல். ஒரு நாளைக்கு வந்து ஒரு குழந்தை வந்து 6 டு 7, மேக்ஸிமம் 8 டைம் எடுப்பாங்க மில்க். அப்போனா ஒரு 80 எம்எல் தான். அதில் வந்து இப்போ நம்ம 350 ப்ளஸ் மதர்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. இதில் நாங்கள் வந்து 650 ப்ளஸ் குழந்தைங்களுக்கு பெனிஃபிட் ஆயிருக்கு. இது வந்து ஈவன் நாங்கள் வந்து பாண்டிச்சேரி அமைச்சிருக்கோம், சென்னை அமைச்சிருக்கோம், பெங்களூர் அமைச்சிருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கு. அண்ட் மதர் டோனர்ஸும் எல்லா சைட்லேருந்து நமக்கு வர்றாங்க. அண்ட் நீங்கள் media people main are our brand ambassadors. ஏன்னா இது வந்து நம்ம நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. அது தெரிய வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம நல்லா இது வந்து இன்னும் முன்னாடி கொண்டு போகலாம். நம்ம மற்ற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பெனிஃபிட் நல்லா ஆகும். இது வந்து மதர்
கலெக்ட் பண்ண எவ்வளோ?
கலெக்ட் பண்ண மில்க்கு நம்ம வந்து அவங்க ஃப்ரீசர், அவங்க யார் மதர் வந்து அவங்க ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து ஃபோன் பண்ணால் போதும், நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிறோம். கலெக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து பேஸ்டரைஸ் ஆச்சுன்னா -18 டிகிரியில் நம்ம வந்து 6 மாதம் வரைக்கும் அதை வைக்க முடியும்.
இந்த ஸ்கீம் எக்ஸ்பேண்ட் பண்ற மாதிரி
இந்த ஐடியா ஸ்கீம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஏடிஎம்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டெவலப் பண்ணிக்கலான்ட்டு. இந்த சப்போர்ட் வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும். ஏன்னா டோனர்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்தா எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஏன்னா மில்க் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அப்போ அந்த மாதிரி பேஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நம்ம கொண்டு போயிடலாம்.
Thank you.